11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.1இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். தனித்த அல்லது நன்கு வரையறுக்கப்பட்ட இரண்டு விகிதமுறா எண்கள் உள்ளனவா எனில் அவ்விரு விகிதமுறா எண்களின் வித்தியாசம் ஒரு விகிதமுறு எண்ணாக இருக்க முடியுமா, நியாயப்படுத்துக என கேட்கப்பட்டிருக்கு. தீர்வுல இரண்டு விகிதமுறா எண்கள் நம்ம எடுக்கிறோம். இரு விகிதமுறா எண்கள் முறையே, இரு விகிதமுறா எண்கள் முறையே. விகிதமுறா எண்கள்ங்கிறது நான் பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர்ஸ் ஆடாக இருக்கக்கூடிய நம்பர்ஸு. அதாவது சரியாக வர்க்கமூலம் எடுக்க இயலாத எண்கள் விகிதமுறா எண்களாக அமையும். அதுக்கு தகுந்த மாதிரியான எண்கள் 4 + √3 மற்றும் 2 + √3 எண்கள். இதுதான் இல்லை, எந்த ஒரு எண்கள் வேணாலும் நம்ம எடுக்கலாம். இரண்டு விகிதமுறா எண்கள் 4 + √3 மற்றும் 2 + √3ன்னு எடுத்துக்கிறோம். இரண்டு விகிதமுறா எண்கள் உள்ளனவா எனில் அவ்விரு விகிதமுறா எண்களின் வித்தியாசம் ஒரு விகிதமுறு எண்ணுன்னு காட்டணும். எனவே இரண்டு எண்களையும் கழிக்கலாம். வித்தியாசம் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வித்தியாசம் எனும் பொழுது 4 + √3 பிராக்கெட் கொடுத்துடலாம், இடையில மைனஸ் குறி 2 + √3. அடுத்த ஸ்டெப்பில் பிராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். 4 + √3 minus 2 minus into plus minus √3. √3 minus √3 cancel ஆயிடுச்சுன்னா 4 - 2 எனும் பொழுது மதிப்பு 2. 2 என்பது எந்த எண்ணை குறிப்பிடும்னா ஒரு விகிதமுறு எண். 2 என்பது விகிதமுறு எண் ஆகும். தர்ஃபோர் நன்கு வரையறுக்கப்பட்ட இரண்டு விகிதமுறா எண்களின் வித்தியாசம் ஒரு விகிதமுறு எண் ஆகும். Thank you.